இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. சூலத்தையும் பிரம்பையும் கையில் எடுத்து காளி ரூபம் கொண்டுதானே வாராளம்மா. சூலத்தையும் பிரம்பையும் கையில் எடுத்து காளி ரூபம் கொண்டுதானே வாராளம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. கத்தி கபாலத்தை கையிலேந்தியே கடும் கோபத்துடன் வாராளே துர்க்கையம்மா. கத்தி கபாலத்தை கையிலேந்தியே கடும் கோபத்துடன் வாராளே துர்க்கையம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. மண்டையோட்டில் கோர்த்த மாலை மார்பில்லாட பெரும் சண்டை செய்யும் நோக்கத்துடன் வாராளம்மா. மண்டையோட்டில் கோர்த்த மாலை மார்பில்லாட பெரும் சண்டை செய்யும் நோக்கத்துடன் வாராளம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. சிங்கத்திலே ஏறிவிட்டா துர்க்கையம்மா, இப்போ எரிமலையா வெடிக்கத்தானே போறாளம்மா. சிங்கத்திலே ஏறிவிட்டா துர்க்கையம்மா, இப்போ எரிமலையா வெடிக்கத்தானே போறாளம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. அம்மா சண்டையிடும் நேரத்திலே தாகம் எடுக்கும், நீங்கள் பானகத்தை வைக்க வேணும் சீக்கிரமா. அவ சண்டையிடும் நேரத்திலே தாகம் எடுக்கும், நீங்கள் பானகத்தை வைக்க வேணும் சீக்கிரமா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. இங்கே ஓடி வர ஓடி வர துர்க்கையம்மா, கொஞ்சம் வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கம்மா. அங்கே பதரெல்லாம் பறக்குது பாருங்கம்மா, இனி வருங்காலம் நமக்கெல்லாம் இன்பமயந்தான். பதரெல்லாம் பறக்குது பாருங்கம்மா, இனி வருங்காலம் நமக்கெல்லாம் இன்பமயந்தான். துர்க்கையம்மா துர்க்கையம்மா வணக்கம் அம்மா, உன் பெண் குலத்தை காத்து நிற்க வேண்டும் அம்மா. துர்க்கையம்மா துர்க்கையம்மா வணக்கம் அம்மா, உன் பெண் குலத்தை காத்து நிற்க வேண்டும் அம்மா. உன் பெண் குலத்தை காத்து நிற்க வேண்டும் அம்மா.